அண்ணன் O P S அவர்கள் வந்து அமைதியானவர். அந்த அலட்டல் ஓட்டல்லாம் பண்ண மாட்டார், படபடக்கெல்லாம் மாட்டார். இது என்ன O P S கூடாரம் காலின்னு சொல்றதுல இதில் ஒன்றுமே இல்லை. கூவத்தூர் பார்ட் டூ ஆரம்பிச்சிருக்காங்க. கூவத்தூர் பார்ட் ஒன்று ஆரம்பிச்சிருந்தவங்க பிரிஞ்சு வந்தாங்க, அண்ணங்கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டு இப்போ அண்ணனையும் வளர விடாமல் தடசம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கூவத்தூர் பார்ட் டூ ஆகி அது போயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ
இல்ல, யாரை பாயிண்ட் அவுட் பண்றீங்க? யாரு வளர்ச்சியை தடுத்தாங்க?
யார் வளர்ச்சியை தடுத்தாங்களோ, இப்போ நீங்கள் அண்ணன் வந்து யாரோட போய் சேர்ந்து உட்கார்ந்துருந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு சொன்னார்.
ம் ம்
இந்த ஒருங்கிணைக்கணும்னு சொன்னவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சொன்னவங்க வெளியில் இருக்காங்க. யாரை ஒருங்கிணைக்கணும்னு சொன்னவங்களோ அவங்க எல்லாரும் கூவத்தூர் பார்ட் டூ ஆயிட்டாங்க. அதான் உண்மை. அதனால புரிஞ்சுட்டீங்களா? அதனால நான் இப்போ யாரையும் சொல்லி கொச்சப்படுத்த வரல. ஏன்னா நேற்று வரைக்கும் அண்ணன் சொல்லியிருக்கோம், இன்னைக்கு தம்பி, நாளைக்கு இன்னைக்கு பகையாளியா நான் சொல்லி அதை சொல்லலை. அவங்க பங்காளியாகவே இருந்தாலே ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் என்ன கேட்குறேன்,
இல்ல, அவங்க ரோலே இவ்வளவு நாள் இப்படிதான் இருந்தது, அதுதான் அவங்களோட நோக்கமா இருந்ததுன்னு சொல்ல வரீங்களா?
ஒரு சிலர் போடுற திட்டங்களுக்கு அண்ணன் O P S அவர்களை கைப்பாவையாக உட்கார வைக்கிறாங்க. அதுல இருந்து அவர் மீண்டெடுக்கிறதுக்கு இப்போதுதான் அவருடைய பாதையே புலப்பட்டிருக்குது. நீங்க சொல்ல போனீங்கன்னா எப்படி முத தர்ம யுத்தத்துல அவர் தன்னுடைய முழு முயற்சியில இறங்கினாரோ, யாருடைய தொந்தரவுலாம் இப்போதான் அவர் ஒரு புது பாதையை தேர்ந்தெடுக்க போறாரு. அந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும்னா அந்த பயணத்துல போகக்கூடிய நெளிவு சுழிவுகள் வளைவுகள் எல்லாத்தையும் அவர் கடைபிடிக்கணும். சும்மா எடுத்தா எடுப்போன்னு இவர் இப்படி போயிட்டாரா உடனே நான் வந்து இன்னும் முடிவு எடுக்கிறேன்னு போக முடியாது. அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல விதமான ஆராய்வு. ஏன்னா அவர் புரட்சி தலைவி அம்மாவோட இருபது ஆண்டு காலம் பயணித்தவர். அவருக்கு எப்படி தன்னை நம்பி இருக்கிற தொண்டர்களை காப்பாற்றணும், தன்னை நம்பி இருக்கிறவங்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கணும், தேர்தல் களம். அப்போ அதுக்கு ஒரு வியூகத்தை அமைக்கணும். அந்த வியூகத்தில் நம்ம கூட பயணித்தவங்க எல்லாருமே சுயநலத்தோடு இருந்தவங்க. அதனால அவங்கள இது பண்ணி விட்டுட்டாங்கிறதுனால அந்த சுயநலமாக போனவங்க போட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. உங்களால் புரிஞ்சுட்டீங்களா? அதனால தான் அவர் வந்து அமைதி காக்கிறாரு.